ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்க நம்புறேன். வாங்க Dates pickle பண்ணலாம். அதுக்காக ஒரு கிலோ Dates எடுத்துக்கிறேங்க. பச்சை Dates தாங்க, பழுக்கிறதுக்கு முந்தின ஸ்டேஜ். அதோட விதையெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நீள நீள வாக்கில் அழகாக கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்மளோட மிக்சி ஜாரை எடுத்துக்கோங்க. நூறு கிராம் இஞ்சி எடுத்து தோல் எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி அதில் போட்டுட்டு என்ன பண்ணுறீங்க, அதை வந்து கொர கொரப்பாக அரைச்செடுக்கிறீங்க. ரொம்ப பேஸ்ட்டாக அரைச்செடுக்கக்கூடாது. அப்படின்னா அது வந்து இந்த நம்ம பாத்திரத்தில் அடி பிடிச்சிரும். அப்புறமா குக் பண்ணுறப்ப அதோட எசன்ஸே நமக்கு தெரியாமல் போயிடும். அதுக்காக தான் கொர கொரப்பாக எடுக்கிறோம். அதே மாதிரி நூறு கிராம் வந்து வெள்ளைப்பூடு எடுத்து அதையும் வந்து நம்ம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்தாச்சு. எதுவுமே பேஸ்டாக்கி எடுக்க வேண்டாங்க. ஈஸியாக பண்ண போகிறோம், டேஸ்டியாக பண்ண போகிறோம், ரொம்ப நாள் வைக்கிற மாதிரியும் பண்ண போகிறோம். அவ்வளோதாங்க. இதையும் பேஸ்ட் பண்ணி வச்சாச்சு. இனி என்னென்னா நம்ம குக் பண்ண போகிற பாத்திரத்தை எடுத்துகிட்டு நல்லா அடி கனமான பாத்திரம் பார்த்து எடுத்துக்கோங்க. அதில் ஒரு இருநூறு எம்எல் நல்லெண்ணெய் விட்டாச்சு. நல்லெண்ணெயில் தான் நம்ம பண்ண போகிறோம். அப்புறமா அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கடுகு போட்டோம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரணுங்க. கடுகு வெடிக்கணும். வெடித்ததுக்கப்புறம் தான் நான் அடுத்த இன்க்ரீடியன்ஸ் போடுறோம். எது நம்ம பண்ணாலும் கடுகு போட்டதுக்கப்புறம் அது வெடித்ததுக்கப்புறம் தான் அடுத்த இன்க்ரீடியன்ஸ் போடணும். அப்போ தான் அதில் இருக்க விஷத்தன்மையும் போயிடும், ஃப்ளேவரும் நமக்கு கிடைக்குங்க. இப்போ பாருங்கள், கடுகு நல்லா பொரிஞ்சு பொட்டி வந்தாச்சு. இப்போ நம்ம என்ன போடுறோம்னா ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் அப்படியே போட்டாச்சு. வெந்தயம் கண்டிப்பாக வேணுங்க. நல்லெண்ணெய் போடுறப்ப வெந்தயம் போடுறப்ப இன்னும் நல்லாயிருக்கும். இது கூடவே வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வெள்ளை பூடை போட்டாச்சு. போட்டு அது கொஞ்சம் ஒரு ஒன் மினிட் ஆகட்டும். அது கொஞ்சம் பொன்னிறம் ஆனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி இருக்குல்ல, அந்த இஞ்சியையும் போட்டுட்டு குக் பண்ணுறோங்க. இப்போ பாருங்கள், இஞ்சியை போடுறேன். இஞ்சியை போட்டுட்டு அப்படியே நல்லா குக் பண்ணுறோம். நான் நான் வாங்கின Dates வந்து ஒரு கிலோ டேட்ஸுங்க. அதோட விதையெல்லாம் ரிமூவ் பண்ணி பார்க்குறப்ப ஒரு எவ்வளோ இருக்கும், ஒரு எயிட் ஹண்ட்ரட் கிராம்ஸ் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ அதுக்கு தேவை நான் ஒரு பத்து வந்து பச்சை மிளகா போட்டுக்கிறேன். நீங்கள் தேவைக்கு ஏற்றபடி போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நம்ம pickle கொஞ்சம் ஸ்பைஸியாக இருந்தால் தான் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெயும் நிறைய இருக்கணும், ஸ்பைஸியும் இருக்கணுங்க. இப்போவே நம்ம கறிவேப்பிலை இல்லாமல் எதுவுமே இல்லைங்க. கறிவேப்பிலை போட்டால் தான் அதுக்கு அழகுக்கு இன்னும் அழகு சேர்க்குமா போல். பச்சை மிள பச்சை மிளகா, கறிவேப்பிலை எல்லாம் போட்டாச்சுங்க. இப்போ இது வந்து நல்லா மிக்ஸ் கொடுக்குறோம். நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். மிக்ஸ் ஆகி வர இந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு டேபிள் ஸ்பூனை மஞ்சள் பொடி, அந்த மஞ்சள் பொடியை போட்டு அந்த மஞ்சள் பொடி வந்து கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்குங்க. அது வந்து நம்ம பிக்கிளுக்கு இன்னும் கலருக்கு கலரை கூட்டுங்க. அப்புறமா என்ன பண்ணுறோன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் நம்ம வத்த மிளகாய் பொடி போடுறோம். இது வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் இப்போ போட்டு குக் பண்ணுறோம். நமக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் காரமாக வேணும் அப்படின்னா, இன்னும் கொஞ்சமாக எண்ணெயாக இருக்கணும்னா நம்ம பிறகு அதுக்கு தேவைப்பட்டுனா லாஸ்ட்டாக நமக்கு தேவை போட்டுக்கலாம். இப்போ வந்து நான் கொஞ்சமாக தான் மிளகா பொடியும் மஞ்சள் பொடியும் போட்டாச்சு. தேவையான உப்பு போட்டாச்சு. உப்பும் போட்டுக்கிட்டு அப்படி குக் பண்ணுவோம். குக் ஆகட்டும். குக் ஆகினதுக்கப்புறம் இப்போ நம்ம இதில் வந்து அசஃபோட்டிடா நம்ம காயம் இருக்குல்ல, காய பொடி வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற எல்லா அந்த Dates இருக்குல்ல, Dates எல்லாத்தையும் கூட போட்டுட்டு மிக்ஸ் பண்ணலாங்க. இந்த Dates பாருங்கள், இப்போ ஒரு எயிட் ஹண்ட்ரட் கிராம்ஸ் தான் இருக்கும். நல்லா முத்துனதாங்க, பழுக்கிறதுக்கு முந்தின ஸ்டேஜு. இது வந்து நல்ல விளைஞ்ச Dates தான். அது வந்து நல்லா என்ன பண்ணியாச்சு, மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவாங்க. மிக்ஸ் ஆகட்டும், இது கூடவே இருந்து குக் ஆகட்டும். அப்படியே மூடி வச்சு நம்ம குக் பண்ணலாங்க. இந்த மசாலா எல்லாம் அது கூட சேர்ந்து அப்படியே எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சு குக் பண்ணலாம். நான் இது குக் பண்ணப்போ அரை மணிலேருந்து முக்கால் மணி நேரம் வரைக்கும் ஆச்சுங்க. ரொம்ப நேரம் ஆகுது. அப்பப்போ இதை நீங்கள் மூடியை திறந்து திறந்து என்ன பண்ணுறீங்க, மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கீங்க. அப்புறம் திருப்பி க்ளோஸ் பண்ணுறீங்க. திருப்பி மிக்ஸ் அஞ்சு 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 பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் ஓப்பன் பண்ணுறீங்க. அப்புறம் என்ன பண்ணுறீங்க, மிக்ஸ் பண்ணுறீங்க, ஓப்பன் பண்ணுறீங்க, மிக்ஸ் பண்ணுறீங்க. இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அது கரெக்டாக குக் ஆகி கிடைக்குங்க. ஓகே, இப்போ பாருங்கள், அது அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நான் எடுத்து பார்க்குறேன். இப்போ பார்த்தா கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அப்போ நான் என்ன பண்ணேன், கொஞ்சம் கூட எண்ணெய் வந்து ஆட் பண்ணேன். கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணி கொஞ்சம் உப்பு, அப்புறமா கொஞ்சமாக ஸ்பைஸுக்காக கொஞ்சம் மிளகா பொடியும் போட்டாச்சுங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்றபடி நீங்கள் மிளகா பொடி, உப்பு, அப்புறம் வந்து ஆயில் வந்து போட்டுக்கலாம். இங்கே ஆயில் திருப்பி பாருங்க, ட்ரையாக இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் கூட நான் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். அது ட்ரை நம்ம குக் ஆக ஆக இன்னும் கொஞ்சமாக ட்ரை ஆகிற மாதிரி இருந்துச்சு. அதனால இன்னும் இன்னும் நான் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிட்டே இருந்துச்சேன் இருந்துட்டேன். இப்போ உங்களுக்கு தேவை வந்து பட்டுச்சுன்னா நீங்கள் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இல்லாட்டி நம்ம முதல்ல விட்ட எண்ணெயே போதுமானது. இப்போ இந்த நம்ம பண்ணுற இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே அந்த எண்ணெயில் அப்படி மூழ்கிற மாதிரி இருந்தால் தான் அந்த pickle பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப நாள் நம்ம வந்து அது வந்து கெட்டு போகாமல் நம்ம வச்சு சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்குங்க. இப்போ கடைசியாக ஒரு இன்க்ரீடியன்ட் என்னென்னா வினிகர். இந்த வினிகர் வந்து நம்ம குக் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுற வினிகர். அந்த வினிகர் வந்து ஒரு த்ரீ டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். அதையும் போட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணுங்கள். அது வினிகர் விட்டதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுக்குறீங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வைக்கிறீங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட dates pickle ready. Ready ஆயிடுச்சு பாருங்கள். அந்த எண்ணெய் வந்து அதோட மேலே வரைக்கும் இருக்குங்க. அப்புறமா ஆற விட்டுறலாம். ஆறுனதுக்கப்புறமா நல்லா க்ளீன் பண்ண ட்ரையாக இருக்கிற ஒரு பாட்டிலை நம்ம அதை வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. அப்போ எப்பப்போ உங்களுக்கு தேவை அப்பப்போ இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க, நல்லா இருந்துச்சு. ஒரு சிக்ஸ் செவன் மந்த்ஸ் வரைக்கும் கெட்டு போகாமல் இருந்துச்சு. இது ப்ரெட்டுக்கு மிடில் வச்சு கூட நம்ம சாப்பிட்லாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. சோறு கூட நல்லா இருந்துச்சு, தோசை கூடயும் நல்லா இருந்துச்சுங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்றபடி நீங்கள் எது கூட சாப்பிடணுமோ சாப்பிட்டுக்கலாங்க. Pickle ready. Wow.